Hey guys, this is our Gautham. நீங்கள் பார்க்கறது காசுலப்பா சேனல். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வித்தியாசமான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்ஸ்டாகிராமை ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில கொஷின்ஸ்லாம் வந்தது. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் தம்பி அனுப்புறான், இதை வந்து கேட்கலாம், இதை கண்டென்ட்டாக பண்ணலான்ட்டு. ஸோ அதை தான் கண்டென்ட்டாக பண்ண போகிறோம். அது 7 கொஷின் என்னென்னு வந்து இப்போ அம்மா கேட்க போகிறேன். அப்பா வந்து என் தம்பி லித்தீஷ் கேட்பான். ஓகேவா? நான் அம்மாவை மட்டும் இன்ட்ராக்ட் பண்ண போகிறேன். பார்ப்போம் அம்மா என்ன சொல்கிறாங்கன்ட்டு. போகலாம் அம்மா? ஹாய் சொல்கிறேங்க.
ஹாய்.
ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ வராங்க, நானும் ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ ஃபுல் வீடியோ போடுறோம். ஓகே சரிம்மா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஃபேவரட்டான விஷயம் அப்படின்னு இருக்கும்ல, இது ஒரு நல்ல இவனால ஒரு நல்ல மகிழ்ச்சியான மெமரி அப்படின்ட்டு நிறைய இருக்கு. அதான் யோசிக்கிறாங்க.
வச்சு பாஸ் பண்ணது.
பாஸ் பண்ற ஒரு இதுவாமா?
ஆமாம், 12th.
என்ன இதுல பாஸ் பண்ணது?
அப்புறம் வந்து எல்லா இடத்துலையும் நல்ல பேர் எடுத்துன்னு வர்றது.
வேற வேற. ம்
யார் பார்த்தாலும் வந்து கௌதமா செம சூப்பர் அப்படின்றது. அப்புறம் நல்ல டான்ஸரு, எல்லாரும் கௌதம் நல்லா டான்ஸ் ஆடுவான் அப்படி புகழ்ந்து என்கிட்ட பேசுறது. அப்புறம் சைலண்டான பையன்றது.
ஆ எஸ்.
நிறைய விஷயம் இருக்குது.
இது எதுவுமே பார்த்தீங்கன்னா நான் சொல்லிலாம் தரல. அவங்க சொல்றது இதுல கேட்டிருக்க கொஸ்டின்ஸ் வந்து எதுவும் ப்ரிப்பேர்லாம் பண்ணல, அவங்களுக்கே தெரியாது. அப்படியே கேமரா ஆன் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. சரிம்மா, ஓகே. இப்போ செகண்ட் கொஸ்டின் போகலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட்டு அம்மா ஆனீங்களே, ஃபர்ஸ்ட் அம்மா ஆனோடனே உங்க வந்து ஃபர்ஸ்ட் வருஷம் எப்படி இருந்தது? நான் பிறந்த ஒரு ஃபர்ஸ்ட் வருஷம் எப்படி இருந்தது? ஸோ சந்தோஷமா இருந்ததெல்லாம் சொல்லக்கூடாது. எப்படி இருந்தா ஒரு ஃபர்ஸ்ட் குழந்தை, ஃபர்ஸ்ட் பையன்?
ஃபஸ்ட்டு குழந்தை, ஃபஸ்ட்டு பையன்
ஆ
எப்படி இருந்ததுன்னா எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான். கஷ்டமான லைஃப் தான்.
ஆ
கஷ்டமான லைஃபு. உங்கள் அப்பாவுக்கு வேலை கிடையாது, வாடகை கொடுக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருந்தோம்.
ம்
எல்லாம் லவ் மேரேஜ்ன்றதுனால வீட்டில் அக்செப்ட் எல்லாமே வந்து எதிர்ப்பாக தான் இருந்தது. ரொம்ப யாரும் ஏற்றுக்கல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு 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 ஸ்டெப்பாக தான் வந்தோம்.
ம்
கஷ்டமான லைஃப் தான், சந்தோஷமாலாம் இல்லை.
சரி, ஓகே. இப்போ இது வரைக்கும் நம்ம ஃபேமிலியில ஏதாவது ஒரு ரகசியத்தை மறைச்சு வச்சிருக்கா ஏதாவது இருக்கா இல்லை இல்லையா?
இல்லை,
அது மாதிரி எதுவும் இல்லையாங்க. என்னோட ஃபோர்த் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பார்வைக்கு நான் செஞ்ச ஒரு நல்ல விஷயம்.
நீ இது வரைக்கும் ஒரு நல்ல விஷயமும் எதுவும் பண்ணல. நீ பண்ணணும்னு நினைக்கிற ஒரே ஒரு விஷயம் போனதுன்னு பார்த்தா அவங்க தங்கச்சிக்காக உடம்பு சரியில்லை, அதனால வந்து நான்வெஜ் சாப்பிட்றதா அன்னைக்கு மண்டே மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம அவங்க தங்கச்சிக்காக இருந்தான். அதுவும் இன்னும் இருக்கான். நாங்கள் திடீர்னு செஞ்சுருவோம், அதை தவிர்த்துட்டு அவன் சாப்பிட மாட்டான். அதை இன்னைக்கு வேணாம், இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், பாப்பாக்காக வேண்டியிருக்கேன், சாப்பிட மாட்டேன்னு.
அது எப்பயுமே என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை கோயிலுக்கு போயிடுவான். அது வந்து நாங்களாம் சொல்லிக் கொடுக்கல, அது அவனாவே பண்ணுறது. அதான் வேற எந்த விஷயமும் நல்ல விஷயம், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறது இதெல்லாம் வந்து செய்யல, செய்ய சொல்லியிருக்கேன், பார்ப்போம்.
எங்ககிட்ட பிடிச்ச அதிகமாக பிடிச்ச விஷயம், அதிகமாக லவ் பண்ணுற விஷயம் மொத்தமாக பசங்க கிட்ட.
மொத்தமாக எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் கண்ணு, ஹார்ட்டு ஒன்று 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 அதோட வேலையை செய்யும்போது எல்லாமே பிடிக்கும்.
ஆமாம், அதே மாதிரி அதிகமாக இதை லவ் பண்ணுறீங்க. ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்கும்ல, இவன்கிட்ட அதை பிடிக்கும், என்கிட்ட இதை பிடிக்கும் அப்படின்ட்டு.
எங்களுக்கு பசங்க 4 பசங்க. அதில் இவரு தான் கௌதம் பெரியவர். இவர்கிட்ட பிடிச்சது பார்த்தா சிக்கனமாக இருப்பான். எப்படின்னா அதிகமாக வந்து பக்கத்தில் இருக்கிற கடையில் வந்து ஒரு 2 ரூபா விற்கிது ஒரு பொருள்னா, அங்கே போனால் மெயின் ரோட்டில் போனால் ஹோல்சேல் கடையில் கம்மியாக இருக்கும், 1 ரூபான்னு இருக்கும். ஏன் அதை செலவு பண்ணுறீங்க, அப்போ இங்கே வாங்க தேவையில்ல, அங்கே போய் வாங்கலாம்னு சொல்லிட்டு நடந்தே போவான். ரெண்டாவது பையன் வந்து என்ன சொல்லுவான்னா, லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணணும்னுவான். இவர் சிக்கனமாக இருக்கணும்னு. அவர் வந்து என்ன சொல்லுவார், இன்னைக்கே சாப்பிட்டு இன்னைக்கே அனுபவிச்சு இன்னைக்கே என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும், நாளைக்கு பிரச்சனை நாளைக்கு பார்ப்போம், அதை போட்டு மனசுல இது பண்ணிக்காதீங்க. நான் வந்து எதனா ஒரு ஃபீலாக இருந்தால் ரெண்டாவது பையன் வந்து சமாதானப்படுத்துவான், விடுமா அவங்க அப்படிதான் இவங்க அப்படிதான் விடுங்கன்ட்டு. தேர்டு வந்து சொல்கிற மாதிரிலாம் இல்லை, செம்ம அராத்து. எப்படின்னா வாய் டென்ஷன், பிபி டென்ஷன் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் ஒரு அரை மணி நேரம் அவன் பேசினானாவே டென்ஷன் ஆகிடும். வெளியே காமிக்க மாட்டான், எங்களுக்குள்ளேயே தான். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப டென்ஷன் ஏற்றிடுவான். என் பொண்ணு வந்து, என் பொண்ணை பார்த்தா எல்லாமே போயிடும் எனக்கு. டென்ஷன் பிபி எதுவுமே இருக்காது. என் பொண்ணு தான் என் ஹாப்பினஸ்ஸு. என் பொண்ணு, அதாவது எங்கள் ஃபேமிலியில் பொண்ணு இல்லை, அதனால என் பொண்ணுனாவே எனக்கு அவருக்கும் எனக்கும் சந்தோஷம். பொண்ணுனா பெஸ்ட்டு. ரொம்ப வரம் தவமெல்லாம் இருந்து அந்த மாதிரி பிறந்ததுனால ரொம்ப சந்தோஷமான ஒரு, எல்லாருமே பிடிக்கும், இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கிறது பொண்ணு.
ஆறாவது கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து, நாங்கள் வளர்ந்துட்டு வரோம், அதில் அழகான விஷயம் என்ன, வேதனையான விஷயம் என்ன?
அழகான விஷயம்னா என் பசங்க வந்து என் கூட நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. பெரியவங்களாயிட்ட பிறகு அந்த டைமிங் இருக்காது. இப்போ ஃபர்ஸ்ட்லாம் வந்து எங்ககிட்ட ஃபோனு அதிகமாக இருக்காது, அதனால நாங்கள் எல்லாம் ஜாலியாக வீட்டில் விளையாடின்னு இருப்போம். கரண்ட் இல்லைன்னா எல்லாம் ராஜா ராணி இந்த மாதிரிலாம் விளையாடுவோம். இப்போ எல்லார் கையிலும் ஃபோன் இருக்கவே எல்லாம் அவங்கவுங்க ஃபோனை தான் யூஸ் பண்ணின்னு இருக்காங்க. எங்கள் அம்மா இறக்கிறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட சொன்ன வார்த்தை தான். எங்கள் அம்மா இறந்து ஒரு 2-3 வருஷம் ஆகுது, நீங்கள் எல்லாம் ஃபோன் வச்சிருக்கீங்க, யாரும் பேச மாட்டீங்கன்னுவாங்க. அப்போ எனக்கு புரியல, அந்த வழி என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் என் பசங்க அதை பண்ணும்போது நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒவ்வொருத்தர் வயசாக வயசாக அவங்களாம் நம்ம தள்ளி போகிறது. யாரும் நம்மக்கிட்ட வந்து உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுறதில்ல. எல்லாம் அவங்கவுங்க ஒரு ஃபோன் எடுத்து ஃப்ரெண்டு கிட்ட பேசுறது. எல்லா பசங்களுமே அப்படிதான். அவங்கவுங்க குழந்தை விளையாட போயிடும், இவங்கெல்லாம் அவங்கவுங்க அவர் வேலைக்கு போயிட்டு வந்தாருன்னா அவர் படுத்து தூங்கிடுவார், தூக்கம் இதுவாகிடும். அப்போ நம்மக்கிட்ட பேசுறதுக்கு நம்மளுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு யாரும் இருக்காது. அதனால வந்து இவங்க வயசாக வயசாக போகிறது வந்து இந்த நேரம் பேரண்ட்ஸ் கிட்ட பேச முடியாமல் இருக்கிறது.
வேதனை அழகான விஷயம்.
அழகான விஷயம், அவங்க வயசாக பெரிய பசங்களை அவங்க கல்யாணம் பண்ணணும், குழந்தை பிறக்கும், பேர பசங்கள்லாம் வருவாங்க என்கிட்ட வந்து அது வேணும் இது வேணும், இது செஞ்சு கொடு அது செஞ்சு கொடு தொல்லை கொடுப்பாங்க. அதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம்.
சரி, ஓகே. செவன்த் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இல்லாத போது நான் நினைவில் வைத்துக் கொள்ளும் விஷயம் அப்படின்னு கேட்குறது.
எனக்கு ஒரே ஒரு ஆசை, அது என்னன்னா இப்போ இல்லை ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லியிருக்கேன், எங்கள் பசங்க எல்லாருமே ஒரே ஃபேமிலியாக இருக்கும். எங்கள் ஹஸ்பண்டோட அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பாவோட தம்பிங்க எல்லாம் ஒரே ஃபேமிலியாக ஒரே பில்டிங்கில் பெரியவங்க சின்னவங்க அதுக்கு சின்னவங்கன்னு இருப்பாங்க. அந்த அம்மா அப்பா வந்து அந்த 3 பேர் வீட்லேயும் வந்து சாப்பாடு வந்துடும், சாப்பிடுவாங்க. எனக்கு அப்போத்துலேருந்து என் பசங்க என்னை விட்டு போகக்கூடாது. எந்த பிரச்சனை வந்தாலும் காதுலே வாங்காமல் அவங்க ஒய்ஃபுங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்தாலும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க அப்படிதான் 2 நாள் ஆனால் சரியாக போய்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஒத்துமையாக இருக்கணும். என்னோட ஆசை ஒரே கிச்சன் தான் இருக்கணும். பெரிய பில்டிங்காக இருந்தாலும் ஒரே கிச்சன், ஒரே பூஜை ரூம் அது இருக்கணும். எனக்கு வந்து அதான் வந்து சந்தோஷமே. வீடு தனித்தனியாக ஆகக்கூடாது, கிச்சன் தனித்தனியாக போகக்கூடாது, ஒரே இதுதான். நான் இல்லைனாலும் என் பசங்க அதை வந்து மனசில் வச்சு பண்ணால் போதும், வேற ஒன்றும் வேணாம். வேற எதுவும் என்னோட அட்வைஸ்லாம் இல்லை. பிரியாமல் இருக்கணும். இப்போ எங்கள் அக்கா பசங்க இருக்காங்க, இன்னொரு அக்கா பசங்க இருக்காங்க, தம்பி பசங்க எல்லாருமே நாங்கள் வந்து எங்கன்னா வெளியே போனோம்னா யார் பசங்கன்னே தெரியாது. எல்லாம் 10 பசங்களும் ஒன்றா இருக்கும். இப்போ யார் பசங்கன்னே தெரியாது. இது யார் பசங்க, இது வந்து அமுதா பசங்களா, இது ராஜி பசங்களா, இது மகேஷ் பசங்களா, இது குமார் பசங்களான்னு அப்படியே எல்லாரும் கேட்பாங்க. என் பசங்கன்னா அந்த கும்பலில் தெரியாது. நாங்கள் எல்லாம் அப்படிதான் இருப்போம். ஒரு 10-12 பசங்க இருக்கும்போது இதுவாக இருக்கும். அந்த மாதிரி குடும்பம் தான் எங்களுக்கு வேணும். பிரியக்கூடாது. பிரச்சனை வரும், அதை வந்து எல்லாமே ஃபேஸ் பண்ணணும். இவங்க அப்படிதான் 2 நாள் ஆனால் 3 நாள் ஆனால் சரியா போயிடும்னு சொல்லிட்டு கேர் பண்ணாமல் இருந்துடணும். பணம் வசதி இருந்தால் இன்னும் பெரிய வீடாக கட்டி என் அக்கா பசங்களும் என் கூட இருக்கிற மாதிரி தான் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். எல்லா பசங்களும் என் பசங்க தான், அதனால அவங்களும் கூட இருக்கணும். அந்த மாதிரி என் பசங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா எல்லாம் மொத்தமாக இருக்கிற மாதிரி ஆசை.
Thank you. 7 question attend பண்ணதுக்கு.
நான் கேள்வி கேட்குறேனே, அப்போ நான் உங்களை எப்படி வச்சிருக்கேன், நான் பண்றது எல்லாம் கேள்வி கேட்குறேன்.
அதெல்லாம் இன்னொன்று வீடியோவில் பார்க்கலாம்.
ஏன் ஏமாத்துறீங்களா?
இன்னொன்று வீடியோவில் சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? அதை எடுத்து போட்டுடலாம். இப்போ அடுத்தது அப்பா அது பாருங்க. உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, ஃபேமிலிஸ்ல ஏதாவது சீக்ரெட்னு ஏதாவது இருக்கா?
என் ஃபேமிலியில் எதுவும் சீக்ரெட்லாம் எதுவும் கிடையாது. எல்லாமே ஓப்பனாக தான் பேசுவேன். எல்லாமே என் பசங்கிட்டே நான் அப்படி தான் ஓப்பனாக தான் எல்லாம் ஜாலியாக பேசுவேன்.
இவனால எனக்கு அது வந்து சந்தோஷமா இருந்தது விஷயம் அப்படின்றது.
உன்னால் சந்தோஷமான விஷயம்னா, நீ 7th 6th எல்லாம் படிக்கும்போது ஒரு காலேஜ் ஃபெஸ்டிவலில் ஸ்டேஜில் எல்லா ப்ரைஸஸ்லாம் வாங்கினேன். அதை உன்னை பாராட்டி பேசினாங்க. அது உனக்கு பிடிச்ச விஷயம்.
நான் பிறந்த ஃபர்ஸ்ட் குழந்தை, ஃபர்ஸ்ட் பையன் எப்படி இருந்திருக்கும் ஒரு வருஷம்?
நல்லா சந்தோஷமாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு பையன், குடும்பத்தில் ஃபஸ்ட்டு வாரிசு, ஹாப்பியாக தான் இருந்தது.
அதாவது கஷ்டம் எதுவுமே?
அதெல்லாம் கிடையாது. கஷ்டமாக இருந்தாலும் எங்கள் 3 பேருக்குள்ளே சந்தோஷமாக இருந்தது. நானும் எங்கள் ஒய்ஃபு, நீ பிறந்தப்போ சந்தோஷமாக தான் இருந்தது.
3 பேர்னா அப்போ நான் யார் யார்?
நீ தான், அவ்வளோதான், 3 பேர் தான்.
அப்புறம் 3 பேருன்றீங்க.
ஆமாம்.
லைஃப்ல டவுன் ஆகும்போது வந்து என்ன பண்ணுவீங்க? ஏதோ டவுன் ஆயிட்டேன், ஐயோ இது மாதிரி நடந்து போச்சு அப்படின்ற போது என்ன பண்ணுவீங்க?
டவுன் ஆகி போயிடுச்சுன்னா அந்த மாதிரி கொஞ்ச நாள் அப்படியே கொஞ்சம் அதை அந்த வருத்தத்தோடு இருப்பேன். அதுக்கப்புறம் என்னுடைய மனைவி என்னை என்கரேஜ் பண்ணி அதை கொஞ்சம் திருப்பி அதை ஃபாலோ பண்ணாங்க.
சரி, ஓகே ஓகே, ஏதோ சொல்றீங்க. அப்போ டவுன் ஆனா அம்மா கிட்ட போயிட்டு பேசி கிளியர் பண்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான்.
சரி, ஓகே ஓகே. சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். சின்ன வயசுல இது ஆகணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் ஆகலை அப்படின்ற விஷயம். ரியலா இருக்கணும், சும்மாலாம் சொல்லக்கூடாது.
சின்ன வயசுலலாம் எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை எனக்கு, அது முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய லைஃப்பில் ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே மாறி ஏதோ அப்படியே வந்து லைஃப் போயின்னு இருக்குது. அதுதான் என்னுடைய ஆசை.
சினிமா நடிக்கணும் ஆசை, சும்மா சொல்லாதப்பா,
சினிமா, ஆமாம், சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை. அதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் போகணும், இதெல்லாம் ஒரு ஆசைலாம் இருந்தது.
எல்லாம் என்னை சுற்றி ரிலேட் ஆகிற மாதிரி இருக்கு. சரி, ஓகே. அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்ககிட்ட பிடிச்ச விஷயம், 4 பசங்க இருக்கும்ல, என்கிட்ட பிடிச்ச விஷயம் அதுதான் என்னன்னு கேட்குறோம்.
ஒரு ஒரு பசங்கிட்டையும் ஒன்று ஒன்று பிடிச்சிருக்கு. என்ன பெரிய பையன்கிட்ட நல்லா டான்ஸ் பண்ணுவான், ஆக்டிங்கு பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் நல்லா பண்ணுவான். என்னுடைய ரெண்டாவது பையன் லோகேஷ் வந்து அவன்கிட்டயும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, நல்லா டிராயிங் பண்ணுவான், எடிட்டிங் இதெல்லாம் அவன் பண்ணுவான். மூணாவது பையன்கிட்ட நல்லா ஸ்போர்ட்ஸ் அவனுக்கு அவனுடைய இது. என்னுடைய நாலாவது செல்லக்குட்டி என்னுடைய குழந்தை தன்ஷிகா நல்லா டான்ஸ் பண்ணுவாங்க, நல்லா வாயாடுவாங்க, நல்லா பேசுவாங்க. எங்கள் வீட்டு செல்லக்குட்டி.
சரி, ஓகே. எங்களால் உங்களுக்கு வந்து நடந்த நல்ல விஷயம்
உங்களால் நடக்க வேண்டிய விஷயம்னா இனிமேட்டு தான் எல்லாம் நடக்கணும். இனிமேட்டு, ஆமாம், இனிமேட்டு இப்போ எதுவும் நடக்கலையே.
அப்படியா?
இனிமேட்டு இப்போ தான் வளர்ந்துன்னு வரீங்க நீங்கள். இதுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்ந்து தான் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கணும்.
ஆ, சரி, ஓகே. சரி, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இல்லாத டைம்ல ஏதோ ஒரு இதை கரெக்டாக ஞாபகம் வச்சு செய்கிற விஷயம் அப்படின்னு சொல்ற மாதிரினா நான் சொல்லுவேன்.
நான் இல்லாத டைம் என்ன ஞாபகம் வச்சு செய்யறது?
இன்கேஸ் இல்லைனா அப்படி சொல்கிறேன்.
அது நான் இல்லைன்னா அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு குடும்ப, எனக்கு அடுத்தது நீ தான், உனக்கு அடுத்தது தம்பி, அதுக்கப்புறம் லோகேஷ், அப்புறம் லித்தீஷ், இதெல்லாம் வந்து ஃபேமிலி நீ தான் மெயின்டைன் பண்ண, நீ தான் பார்க்கணும் குடும்பத்துக்கு. எனக்கு அப்புறம் குடும்பம் நீ தான் பார்க்க போற, நீ தான் எல்லாம் செய்யணும். அதுதான்.
வந்து இல்லாத விஷயத்துக்கு பார்த்தீங்களா? சரி, ஓகே, எல்லாம் ஒன்று தான்.
ஆமாம்.
Okay.
Okay, thank you.
Thank you. அம்மா ஒரு சைடு வித்தியாசமாக சொன்னார், அப்பா ஒரு சைடு வித்தியாசமாக சொன்னார். ஓகே. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்து ரொம்ப thanks. அப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா சொல்கிறது அப்பா சொல்கிறாங்க இல்லை, ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்க மைண்ட் செட் படி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது தான் கரெக்டு. என் மைண்ட் செட் படி பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்கிறது கரெக்டு. அவங்க சொல்கிறதும் கரெக்டு தான், நாங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். அதனால் அவங்க சொல்கிறதெல்லாம் தப்பு, நாங்கள் சொல்கிறது கரெக்டு சொல்ல வரல. ஸோ இது வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற வந்து இது அதான் ஒரு மைண்ட் செட்டு, நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஸோ நாங்கள் பண்ணுறது பண்ணிட்டு தான் இருக்கோம், பார்ப்போம். அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் அதிகமாக பண்ண முடியல, அது இன்னும் உண்மை தான், காலேஜ் போயிட்டு வரதுனால. ஸோ நீங்களும் ஜாலியாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் கூட ப்ளே பண்ணுங்கள். இப்போ விளாடாம எப்போ விளாட போகிறாங்க கரெக்டாக சொல்லுங்கள். ஓகே, சரி, ஓகே கைஸ், இதோட வேற ஒரு நல்ல கண்டென்ட் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் கௌதம், எங்கள் என்டையர் காசுல டீம். பீஸ்.